ஹாய் காய்ஸ், நாங்க தான் உங்க GK memories. இன்னைக்கு என்ன சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா பானி பூரி.
ஏன் பானிபூரி கம்மியா இருக்கு அப்படின்னா, நானுமே எனக்கு கொஞ்சம் அல்சர் இருக்கு. ஸோ எனக்குமே நிறைய காரம் எடுத்துக்கூடாது. அவங்களும் இந்த மாதிரி கார சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாது. நீங்க கேட்கறீங்கிற ஒரே ரீசனுக்காக மட்டுமே தான் பானிபூரி சேலஞ்ச் போடுறோம். அதனால மட்டுமே தான் குவான்டிட்டியுமே கம்மியா இருக்குது. இல்லைன்னா நிறைய வாங்கி,
ஏய், நான் இது பண்றேன். ஆமா, சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லைன்னா நாங்க 2-3 பாக்கெட் கூட வாங்கி கொஞ்சம் குவான்டிட்டியுமே நிறைய வச்சு சாப்பிட்டுருப்போம். அந்த ஒரு ரீசனுக்காக மட்டுமே தான் குவான்டிட்டி கம்மியா இருக்கு. ஸோ யாரும் ஏன் இவ்வளவு கம்மியா சாப்பிடுறீங்க அப்படின்னு.
வாங்கிட்டு வந்த பைத்தியக்காரனுங்க வேற உருளைக்கிழங்கு வைக்காத வெறும் பட்டாணி வெங்காயத்தையுமே வேற வச்சிருக்கானுங்க.
சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
பண்றதே தெரிய மாட்டேங்குது.
ஏய் என்ன இப்ப இது உள்ள இருக்குது, இதை கொட்டி
சட்டை எங்க ஆள் வாங்கி கொடுத்தது.
புது சட்டங்க இது, ஆசையா வாங்கி கொடுத்தேன். அது போய் சேலஞ்சுக்கு போய் போட்டு உட்காந்துருக்குறாங்க.
ஏ அப்படியே ஊத்துறி முண்டுலாம்.
அப்படியே விட்டுவா?
ஆமா
ஓ my God.
நாயே பெட்ல உட்கார வச்சாலே எதனா ஒண்ணு பண்ணி விட்டுருவான்.
சரி விடு, தெரியாம தானே பட்டுச்சு.
பெட்டு வீணா போயிடுச்சுடி அம்மோ.
பெட் என்ன ஆச்சுன்னே தெரியல, உட்காந்தா இப்ப ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
ஓகே அம்மோ,
இது இப்ப என்ன பண்றது? இதுல கொட்டுவீங்க. இங்க பாதி கொட்டுங்க,
இன்னைக்கு சேலஞ்ச் வந்து டைமர்லாம் வைக்க தேவை. நம்ம அப்படியே நம்ம யார் ஜெயிக்கிறோமோ அவங்களுக்கு ஒரு பிரைஸ் இருக்கு. அது என்னன்னா 500 ரூபாய்.
இங்க வச்சு
யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு
ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த 500 ரூபாய் எடுத்துக்கலாம். அவங்க பர்சனலா அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களே எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் அவங்க விருப்பம்.
அந்த பர்ஸ்ல காசு வைக்காதுங்க. எப்படி நசுங்கி இருக்குது.
நான் நேரா வைக்கல அந்த பர்ஸ்ல காசு. சரி, இந்த 500 ரூபாய் தான் நமக்கு கிஃப்ட். தெரியுதா? எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது.
மஜா மஜா.
இதுல கிழங்கே இல்லாம வெறும் சுண்டலை மட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ஏய் இதெல்லாம் கொட்டி ரெடி பண்ணி வச்சுங்களா வரக்கூடாது.
நான் கொட்டி ரெடி பண்ணிக்கலாம் முடியாது.
ஆமா,
ஏய் போற பண்ண என்கிட்ட என்ன கொஞ்சமா கொடு.
நான் சுண்டலெல்லாம் கொட்டிங்க அப்புறம்.
நான் வந்து இந்த பானிபூரி சாப்பிடவே மாட்டேன். கவிக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, நான் டெய்லியும் போய் எங்க ஒரு அவங்க பேர் என்னது, ஒரு பையா வச்சுன்னு இருப்பான், அவங்க மட்டும் போய் சாப்பிட்டு தான் வருவேன்.
நான் உண்மையாவே இதை சாப்பிட மாட்டேன்.
ஏய் இரு இரு போட்டுலாம் ரெடிலாம் கூடாது. சேலஞ்ச் ரெடின்னு சொன்ன பிறகுதான் இது பண்ணுவோம்.
இப்ப என்ன பிறகு போட்டு வச்சுக்கலாமா இல்ல
ஆஹா, நீ சேலஞ்ச் ரெடி பண்ண சொன்ன பிறகுதான் போட்டு சாப்பிட்டு அதை கொண்டு முடியும்.
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா போட்டு போட்டு சாப்பிடணுமா?
ஆமா, அப்பதான் யாரு சாப்பிடறான்னு தெரியும். ஓகே கைஸ், இப்போ வாங்க நம்ம உள்ள போலாம். Ready start.
Challenge start.
3 2 1 0. ஏய் குரங்கு ரெடியா உன்ட்ட போட்டு வச்சுன்னு சொல்றியா? ஐயோ
நிறைய நிறைய தண்ணி எடுத்துட்டாங்க.
சரியான ஊசி பாருங்க போல, ஃபுல்லா பச்சை தண்ணி.
காரமா இருக்கு. ட்ரெஸ் தூக்கி ஓரம் போடு, கச்சி வச்சுக்கோ கையில.
ஐயோ, வாய் ஃபுல்லா காரது கடவுளே. என்னமோ பண்ணிட்டாங்க ஐசி பாய். பெரிய தப்பு நடந்துருக்கு பாஸ். ரொம்ப காரத்தை ஊற்றி வச்சுட்டாங்க போல யாரோ. ஐயோ, செத்தோம் போல. ஐயோ, 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய். என்ன கை பேச மாட்டேன்? காரம் தாங்கல. இவன் ரசத்தை வச்சுட்டாங்கன்னா ஏன் ஒயின் ஷாப் வச்சு கொடுத்துருக்காங்க நான் வந்துடுறேன். ஐயோ கடவுளே.
அப்பா காருது பாரு, கண்ணு கலங்கிச்சா? அந்த கண்ணு வச்சுக்கோ, ரசத்தூள்ல விட்டு தொலையா. நல்லா இருக்கும். காயத்ரி கண்ணு கலங்கிச்சு, துணிக்கு இங்கெல்லாம் வெந்துச்சு காயத்ரி. அப்பவே சொன்னேன் இந்த சேலஞ்ச் வேணாம். ஆனா மெஜாரிட்டி நிறைய பேர் பானிபூரி சேலஞ்ச் பானிபூரி சேலஞ்ச் சொல்லிட்டே இருக்கீங்க. இப்ப இனிமே வாழ்க்கையில எந்த சேலஞ்ச் வேணாலும் பண்ணலாம், பானிபூரி சேலஞ்ச் மட்டும் பண்ணவே கூடாதா சாமி. இந்த 500 ரூபா நான் தான் ஜெயிச்சேன். அல்லேலக்கா, பல்லேலக்கா, சேலத்துக்கா, மதுரைக்கா, திருச்சிக்கா, மெட்ராஸுக்கா, ஒயின் ஷாப்புக்கா. நல்லா இருக்குல்ல? பல்லேலக்கா பல்லேலக்கா ஒயின் ஷாப்புக்கா. அப்புறம் காயத்ரி நல்லா இருக்கியா? ஓகே
உங்களுக்காக மட்டுமே தான் இந்த பானிபூரி சேலஞ்சு. ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது. அப்படி இருந்து உங்களுக்காக பண்ணியிருக்கிறோம். 500 ரூபாய் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் அந்த 500 ரூபாய் வச்சு நிறைய பிளான் பண்ணிருந்தேன், கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு.
அப்ப சொன்ன 100 ரூபாய் வைக்கலாம், இவ்வளோ 500 ரூபாய் தான் வைக்கணும், 500 ரூபாய் தான் பண்ணணும் அப்படியா?
நான் தான் 500 ரூபாய் வைக்க சொன்னேன். ஏன்னா நான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நட்பாசையில அந்த 500 ரூபாய் சேலஞ்ச் பண்ணி வின் பண்ணலாம்னு நினைச்சேன். பரவாயில்ல,
காய் நீ எப்பதான் காய் ஜெயிப்ப?
கண்டிப்பா உங்களை நான் ஜெயிச்சு காட்டுவேன். ஒரு நாள்ல ஒரு நாள் நிச்சயமா நான் ஜெயிப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்னைக்கு
இந்த 500 ரூபாய் வந்து உங்களுக்கே தான். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்களே வாங்கிக்கோங்க.
நீ கேமரா முன்னாடி இப்படி சொல்லிட்டு அவரோட வாங்கி தானே.
இல்ல இல்ல இல்ல, ப்ராட் ப்ராமிஸ், கவி மேல ப்ராமிஸ், இந்த 500 ரூபாய் உங்களுக்கு தான்.
ஐயோ,
ஓகேவா? இப்ப இல்ல, எப்போ எல்லா சேலஞ்சிலுமே வர இது எல்லாமே உங்களுக்கு மட்டுமே தான்.
அப்ப இந்த 500 ரூபாய் நீ கேட்கவே கூடாது. நான் என்ன செலவு வேணாலும் பண்ணுவேன்.
ஏய், பண்றதை உருப்படியா பண்ணணும் கவி. அது ஒண்ணு மட்டும். இந்த 500 ரூபாய் உங்களுக்கு தான். ஆனா நீங்க செலவு செய்யறத உருப்படியா செஞ்சுக்கோங்க, வீண் செலவு செய்யாதீங்க.
ஒரு குவார்டரு, ஒரு சிகரெட் பாக்கெட்டு, ஊறுகாய் பாக்கெட் ஒண்ணு, காரச்சவ் ஒண்ணு, காரா பூந்தி ஒண்ணு. ஓகே, நாளைக்கு ஷார்ட்டா இருக்குது, ரொம்ப பெருசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து காயு நேத்து அவரோட ஸ்டோரிஸ் வந்து சொல்லியிருக்கா போல, நான் பார்க்கல. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். இனிமே முழுசா நான் பார்க்கல. எனக்கு பார்க்க பிடிக்கல. பார்க்க பிடிக்கலன்றதை தாண்டி மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நானே இது வரைக்கும் அவ இவ்வளோ ஸ்டோரி சொல்லி கேட்டதே இல்லை, என்கிட்டயே இவ சொன்னதில்லை. அதனால எனக்கு ஒரு மாதிரி இதுவா ஃபீல் ஆச்சு. அதனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சா நீங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. GK memories அப்படின்னு போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், பக்கத்துல இருந்துச்சு, பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆளுங்கிற பட்டனையும் நேமுமே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு வந்து பனிஷ்மெண்ட் வீடியோவுமே இருக்குது. ஆல்மோஸ்ட் பர்கர் இதுல வந்து நீங்க வந்து பச்சை மிளகாய் சாப்பிடணும் அப்படிங்கறதா மெஜாரிட்டியா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா பச்சை மிளகாய் சாப்பிடுற வீடியோவுமே நான் ஷார்ட்ஸா போட்டுட்டேன். இப்போ பானிபூரிக்கு நான் தான் தோத்துருக்கேன். ஸோ பானிபூரி தோத்ததுக்கான என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுங்க, அதையுமே நான் போட்டுருக்கேன். ஓகே,
ஆமா, ஏற்கனவே பச்சை ஏய் அது சேலஞ்சுக்கு தான் ஜெயிச்சவங்களுக்கு 100 ரூபா, அவ்வளவுதான். தோத்தவங்க பனிஷ்மெண்ட் இல்லை, பரவாயில்ல.
ஏய் பனிஷ்மெண்ட் போய் அதான் நல்லா இருக்கும்.
பனிஷ்மெண்டா
கண்டிப்பா பனிஷ்மெண்ட் வச்சாதான் நல்லா இருக்கும். பச்சை மிளகா பனிஷ்மெண்ட் அப்படியே நான் போட்டுட்டேன், நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியே பானிபூரிக்குமே ஏன் அப்படி பண்ற?
போட்டியா? இந்த நாதார் என்ன வேலை எப்ப பாக்குறாரு எனக்கே தெரிய மாட்டேங்குது. வீட்டுலதான் இருக்கிற கைஸ். எதனா கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள ஒரு விளாக் எடுத்து வச்சிடறான். என்னதான் கதை இவ கதை தெரியல. ஓகே கைஸ், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. இது வரைக்கும் உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. பாய்.
ஏன்டாப்பா டக்குன்னு முடிக்கிற பைத்தியங்களே? இதுக்கான பனிஷ்மெண்ட்டுமே அவங்க சொல்லட்டும்.
அதான் நீ சொல்லிட்டியே,
ஜிகே மெமரிஸ் சொல்லு, ஜிகே மெமரிஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லு, நிறைய வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேளு.
நீ சொல்லு, அதான் சொல்லிட்டியே. இதெல்லாம் சேர்த்து போட்டுரு கைஸ். எல்லாம் பாத்துங்க, என்னால முடியல, இது மேல உட்காந்து காலை தாங்க முடியல, பசிக்குது. வரேன் கைஸ்.
ஐயோ கவி வச்சுக்கிறனால ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி ஓகே, கண்டிப்பா பானிபூரி சேலஞ்சுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிடுங்க.
ஆமா,
நம்ம அதையுமே ரொம்ப பெருசா இருக்குன்னா நான் பிளாகா உன்னை கொன்று வேண்டாம்.
சட்டை எப்படி இருக்கு சொல்லுங்க. சட்டை சட்டை இருக்கு. எங்க ஆளு வாங்கினது, எங்க ஆளு, எங்க ஆளு
நானு ரொம்ப இப்ப பச்சை மிளகாய் சாப்பிடுறது அப்படிங்கறதுனால அது கம்மி தான் அப்படின்ட்டு நான் ஷார்ட்ஸா அதை போட்டிருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் இந்த பிளாகுக்கு வந்து பெருசா என்ன பனிஷ்மெண்ட் வருது அப்படின்னா நான் பிளாகா போடுறேன். இல்ல அதுவுமே கம்மியா தான் அப்படின்னா அதையுமே நான் ஷார்ட்ஸா போட்டுறேன். என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஜிகே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சொல்றா
சும்மா தெரிக்க விடுறோம். யாரோ சொல்லுவாங்க, யாரு
ஜெயண்ணா.
அவரா? சரி விடு, ஃபாலோ பண்றேன்.
Okay, bye guys, next வீடியோல பாப்போம்.
Bye bye.